இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மிதுன ராசி புனர்பூச நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. வருகின்ற 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் தரக்கூடிய நற்பலன்களும் அசுப பலன்களும் எப்படி இருக்கும் என்பதை சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். புனர்பூச நட்சத்திரம் குரு பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம். குரு பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரமாக இருந்தாலும் முதல் பாதம், 2 பாதம், 3 பாதங்கள் ஒரு ராசியிலும், 4ஆம் பாதம் என்பது மற்றொரு ராசியிலும் இருக்கும். எப்பவுமே உடைப்பட்ட நட்சத்திரத்தில் சூரியனுடைய நட்சத்திரமும் செவ்வாயினுடைய நட்சத்திரமும் குருவின் நட்சத்திரமும் இருக்கும். 3 பாதங்கள் மிதுன ராசியிலும் 4ஆம் பாதம் கடக ராசியிலும் இருக்கும். 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் கடினமான உழைப்பும் சில கஷ்ட நஷ்டங்களும் அதற்கு பிறகு நற்பலன்களும் தருவார். நற்பலன்களை தரப்போகிறார் என்பதை விட சனி பகவான் 10ஆம் இடத்திற்கு வந்தால் கருமஸ்தானம். கருமம் என்பது நாம் செய்கின்ற தொழிலை குறிக்கும். அந்த தொழிலில் சில பின்னடைவுகள் வரலாம் அல்லது அதிகப்படியான உழைப்பும் குறைந்த வருமானமும் கொடுக்க ஸ்தானமாக இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் பாதக அதிபதியாக வரமாட்டார். எப்பவுமே நட்பு சமவட்டத்தில் வருவார். அப்படி வரும்போது கஷ்ட நஷ்டங்கள் எதனால் வருதுன்னு கேட்டீங்களானாக்கா, கஷ்ட நஷ்டம் என்பது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் என்ன தசா நடந்து கொண்டு இருக்கிறது அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய பலம் பலவீனம். தசாக்கள் வலிமையாக இருந்துவிட்டால் பாதகங்கள் குறைந்து காணப்படும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஆரம்ப தசாவாகப்பட்டது குரு தசாவாக இருக்கும். அடுத்தது சனி தசாவாக இருக்கும். அதற்கடுத்தது புதன் தசாவாக இருக்கும். இப்படி தசாக்கள் வேறுபட்டு மாறுபட்டு இருப்பதினால் அந்த தசா நடத்துகின்ற கிரகமாகப்பட்டது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் ஆட்சி பெற்றிருக்கலாம், உச்சம் பெற்றிருக்கலாம்.
கேந்திர திரிகோணம் பெற்று நட்பு சமமாக கூட இருக்கலாம். அப்படி இருந்து விட்டால் சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருந்தாலும் சரி, ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, ஆட்டி படைக்கும் அஷ்டம சனியாக இருந்தாலும் பெரிதளவு பாதகமாக இருக்காது. ஒரு நிலையில் கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் மற்றொரு நிலையில் அதை மீறியும் வெற்றிகளை நீங்கள் பெறுவதற்குண்டான வழிகளாக இருந்துவிடும். அந்த வகையில் தசாக்கள் தான் இங்க முழுமையான பலனை தரும். சனி பகவான் 2.5 ஆண்டு காலங்கள் 10ஆம் ராசியிலிருந்து அதற்கு பிறகு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் ராசிக்கு மாறிவிடுவார். 2.5 ஆண்டு காலங்களுக்கு ஒரு முறை நன்மையும் தீமையும் கலந்தே செய்து கொண்டிருக்கும் சனி பெயர்ச்சி என்பது. குரு பெயர்ச்சியும் கிட்டத்தட்ட ஓராண்டு காலங்கள் நற்பலன்களும் மற்றொரு ஆண்டு காலங்கள் கெடு பலன்களும் தந்துவிடும். ராகு கேதுக்கள் நல்ல இடங்கள் என்று சொல்லக்கூடிய 3, 6, 11ஆம் இடங்களை தவிர்த்து மற்ற இடங்கள் எல்லாம் கெடு பலன்களை தந்து விடுவார்கள். இந்த ராஜ கிரகங்கள் நற்பலன்களை செய்தாலும் அதை அதிகப்படியாக பெற வேண்டுமா? உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா நல்ல நிலையில் இருக்க வேண்டும். கெடு பலன்களை தருகின்ற ஸ்தானத்தில் குரு, சனி, ராகு கேதுக்கள் அமர்ந்து விட்டார்களா? உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா வலிமையாக இருந்து விட்டால் கெடு பலன்கள் என்பது சிறிதளவு நடந்து அதற்கு பிறகு நற்பலன்களை தந்துவிடும். தசாவே சரியில்லாத நிலையில் மாறிவிட்டால் நற்பலன்களை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் கிரகங்கள் அமர்ந்தால் கூட பெரிதளவு உங்களுக்கு யோகத்தை தராது. கொடுப்பது போல் கொடுத்து அதற்கு பிறகு பல வழிகளிலும் உங்களுக்கு சிக்கலை தந்துவிடும். இந்த நிலையில் இருக்கும்போது கிரக பெயர்ச்சி என்பது ஒவ்வொரு ஜோதிடரும் சொல்லக்கூடியது. சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு வரப்போறார். தொழிலில் சில பிரச்சனைகளும் கடினமான உழைப்பும் இருக்கும். குரு பகவான் 12ஆம் ராசியில் இருக்கிறார். விரயங்கள் அதிகரிக்கும். ஜென்ம ராசியில் வந்தால் பல வகையான கஷ்ட நஷ்டங்கள் துன்பங்கள் சந்தித்தே ஆக வேண்டும். இது இயற்கையாகவே கிரகங்கள் மாறும்போது நடக்கக்கூடிய பலன். ராகு கேதுக்கள் நல்ல இடத்தில் இருக்கிறார்களா நற்பலன்கள் என்பது நடக்கும். கெட்ட இடத்தில் இருக்கிறார்களா கெடு பலன்கள் என்பது நடக்கும். ஆனால் இந்த 4 கிரகங்களும் தரக்கூடிய நற்பலன்களாக இருந்தாலும் கெடு பலன்களாக இருந்தாலும் அதை நீங்கள் முழுமையாக அடைய வேண்டுமென்றால் உங்களுடைய தசா தான் அதற்கு மிகவும் உதவியாகவும் உபத்திரவமாகவும் இருக்கும். சரிங்களா? சரி, இப்பொழுது சனி பகவான் 10ஆம் இடத்திற்கு வருவார். 10ஆம் இடத்திற்கு வந்தவுடன் தொழிலில் சில சிக்கல்கள் ஏற்படும், வருமானம் குறையும். குடும்பத்தில் இப்பொழுது சிறு பிரச்சனைகள் கூட பெரிதளவாக உங்களுக்கு பாதிப்பை தரும். வியாபாரத்தில் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. சில நேரங்களில் நற்பலன்களும் சில நேரங்களில் உங்களுக்கு அதிகப்படியான பிரச்சனைகளும் கொடுத்து கொண்டு இருக்கும். சொந்த தொழில் செய்கிறீர்களா? அந்த தொழிலில் வருமானம் உங்களுடைய தேவைகளுக்காக இருக்காது. ஏதோ செய்யறோம் வருது போதுன்னு இருக்கும். ஆனால் சனி பகவான் 2.5 ஆண்டு காலமும் இத்தகையான பலன்களை கொடுத்து விட மாட்டார். ஆரம்பத்தில் சற்று கடுமை காட்டினாலும் கொடுமைகளை செய்தாலும் அதற்கு பிறகு ஓராண்டுக்கு பிறகு நற்பலன்களை தர ஆரம்பித்து விடுவார். இது சனி பகவான் தர்றதில்லை. சனி பெயர்ச்சி நடந்தவுடன் குரு பெயர்ச்சியும் இருக்கு. குரு பகவான் ஜென்ம ராசிக்கு வந்து விடுவார். ஓராண்டு காலத்தில் குரு பகவான் 2ஆம் இடத்திற்கு வந்தவுடன் உங்களுக்கு பாதகங்கள் குறைந்து சாதக பலன்களாகவே மாற ஆரம்பித்துவிடும். 3-4 கிரகங்கள் பாதகமாக இருக்கும்போது தசாதான் வலிமையாக இருக்கணும். இதே நிலையில் குரு பகவான் மாற்றம் என்பது சிறிது கடுமை காட்டினாலும் சிறிது கஷ்டங்கள் வந்தாலும் அவர் சில மாதங்களிலே உங்களுக்கு நற்பலன்களை தர ஆரம்பித்து விடுவார். அசுப பலன்கள் குறைந்து உங்களுக்கு நஷ்டங்களை குறைக்கக்கூடிய பரிகாரமாக சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கும்போது சனி பகவானை வணங்கி வர வேண்டும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வலம் வந்து விளக்கேற்றுவது மாலை நேரத்தில் செய்து வந்தால் கஷ்டங்களும் நஷ்டங்களும் குறைந்து நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.